எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். பொள்ளாச்சி சம்பவம் இந்தியாவையே உலுக்கிய சம்பவம். 6 வருஷம் கழித்து நேற்று தான் அதுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா? தீர்ப்பு சரியான தீர்ப்பு தான். 9 பேருக்கும் சாகும் வரை சிறையில் இருக்கணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பை பார்த்து இனிமேல் யாரும் பெண்களிடம் அத்துமீற மாட்டாங்க. நடுநிலையோடு சரியான தீர்ப்பு கொடுத்த பெண் நீதிபதி அவர்களை வாழ்த்தி வணங்குவோம். முதல்ல பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் இந்த 9 பேர் மேலே புகார் கொடுக்க முன் வரல. ஒரு பெண் மட்டும் புகார் கொடுக்குறாங்க. ஒரு பெண் பாதிக்கப்பட்டு இருக்காங்க, இந்த கும்பலால் வேற யாராவது பாதிக்கப்பட்டு இருக்கீங்களான்னு பொதுவாக ஒரு அறிவிப்பை சிபிஐ வெளியிடுறாங்க. நீங்கள் வந்து சொன்னால் உங்களை பற்றிய தகவல்களை வெளியிட மாட்டோம் சிபிஐ சொன்ன பிறகும் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் குற்றவாளிகளை பற்றி புகார் கொடுக்க முன் வரல. குற்றவாளியை கைது பண்ணி அவங்க கிட்ட இருக்கிற செல்போன், லேப்டாப் சோதனை பண்ணி பார்க்கும்போது தான் அந்த கும்பலால் மொத்தம் 12 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரிய வருது. 12 பெண்களோட வீடியோவை நிறைய வீடியோ எடுத்து வச்சிருக்கிறத பார்த்துட்ட சிபிஐ 12 பெண்கள் கிட்ட விசாரித்த போது 8 பெண்கள் சாட்சி சொல்ல முன் வராங்க. மற்ற 4 பெண்கள் பயந்துக்கிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. 8 பெண்கள் தைரியமாக சாட்சி சொல்ல வந்தது வரவேற்கத்தக்கது. அந்த பெண்களோட பெற்றோர்களுக்கும் சாட்சி சொல்றதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே அந்த பெண்களையும் அந்த பெற்றோர்களையும் பாராட்டணும். குற்றவாளிங்க தண்டிக்கப்படணும்னு அந்த பெண்கள் சாட்சி சொல்ல முன் வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த கும்பல் கிட்ட அந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நாம் எல்லோருமே சில வீடியோக்களை பார்த்து வேதனைப்பட்டிருப்போம். சாட்சி சொல்ல வராமல் இருந்த மற்ற 4 பெண்களையும் நாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பயம். எதுக்குன்னா நம்மளை பற்றி விவரங்கள் வெளியில தெரிந்து விடுமோன்னு பயந்துருப்பாங்க. எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் கிராஸ் பண்ணும்போது என்னென்ன கேள்வி கேட்பாரோ அந்த நேரத்தில் எத்தனை பேர் நம்மளை பார்ப்பாங்கன்னு நினச்சி கூட அந்த 4 பெண்கள் சாட்சி சொல்ல வராமல் இருந்திருக்கலாம். இதையெல்லாம் யோசிச்சு தான் சிபிஐ சாட்சி சொல்ல வந்த பெண்களை பற்றின எந்த விவரமும் வெளியிடலை. இப்போ சட்டத்தில் நிறைய திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. பாலியல் வழக்கு விசாரணையின் போது வெளியாட்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. குறிப்பிட்ட சில பேர் தான் இருப்பாங்க. மற்ற வழக்குகளில் எல்லாம் விசாரணை பண்ணும்போது கதவெல்லாம் திறந்து தான் இருக்கும். நிறைய பேர் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் பாலியல் வழக்கு விசாரணையின் போது கதவு ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நீதிபதியும் பெண்ணாக இருக்கிறதுனால பெண்கள் பதட்டப்படாமல் தைரியம் எந்த தயக்கமும் இல்லாமல் தைரியமாக சாட்சி சொல்லுவாங்க. பொள்ளாச்சி வழக்கில் நீதி கிடைச்சதுக்கு சிபிஐயோட நேர்மையான விசாரணையாலும் பெண்கள் தைரியமாக சாட்சி சொன்னதாலும் இந்த 9 பேருக்கு சாகிற வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் விசாரணை செய்த சிபிஐ, சாட்சி சொன்ன பெண்கள், மற்ற சாட்சிகள், தீர்ப்பு கொடுத்த நீதிபதி. ஆனால் இந்த வழக்கிலேயும் அரசியல் பண்ண பார்க்குறாங்க திமுக காரங்க.
இந்த வழக்கை பற்றி நம்முடைய முதல்வர் என்ன சொல்றாருன்னா, பொல்லாத அதிமுக நிர்வாகி உள்ளிட்ட குற்றவாளிகளால் நிகழ்த்தப்பட்ட பெரும் கொடுமைக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அதிமுக குற்றவாளிகள் அடங்கிய கூடாரத்தை பாதுகாக்க முயற்சித்த சார்கள் மனமிருந்தால் வெட்கி தலைகுனிய வேண்டும்னு சொல்லியிருக்கார் நம்முடைய முதல்வர். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பதில் சொல்றாருன்னா, அந்த குற்றவாளிகள் கூடாரத்தை கைது செய்தது எனது அரசு, நடுநிலையோடு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டேன், அதனால் தான் இன்றைக்கு நீதி கிடைச்சிருக்குன்னு சொல்றாரு. வழக்கம் போல உங்கள் ஸ்டிக்கரை தூக்கிக்கிட்டு வராதீங்கன்னு முதல்வரை பார்த்து பதில் சொல்றார். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் குற்றவாளி ஞானசேகரன் வீட்டில் அமர்ந்து பிரியாணி சாப்பிட்ட உங்கள் அமைச்சர் மீதும் சென்னை துணை மேயர் மீதும் விசாரணை நடத்த துப்பில்லாத நீங்கள் தான் வெட்கி தலையை குனிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் திரு எடப்பாடி அவர்கள். அவர் இன்னும் என்ன சொல்லியிருக்காருன்னா, யார் அந்த சார் என்ற கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லாமல் அந்த சாரை காப்பாற்ற துடிக்கும் நீங்கள் தான் வெட்கி தலையை குனிய வேண்டும் என்று சொல்லியிருக்கார். நீட் ரகசியம் என்று நீங்களும் உங்கள் மகனும் மாணவர்களை ஏமாற்றிய போதே உங்களுக்கு வெட்கம் மானம் எல்லாம் இல்லை என்பது தெரிந்துவிட்டது. இருப்பினும் கொஞ்சமாவது மனசாட்சி இருந்தால் உங்கள் ஆட்சியில் பெண்கள் வெளியே வர முடியாத அவல நிலை இருப்பதாலும் நாள்தோறும் பதியப்படும் போக்சோ வழக்குகளை பார்த்து கொஞ்சமாவது வெட்கி தலை குனியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார் திரு எடப்பாடி அவர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்கை பத்தி பாதிக்கப்பட்ட பெண்கள் இப்போ தைரியமாக சாட்சி சொல்ல முன் வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ நடக்கிற ஆட்சியில எந்த பாலியல் வழக்கை பற்றியும் அவங்க பேசுறதே இல்லை. அப்புறம் வேற என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுல உறுதியா இருக்கிறார் நம்முடைய முதல்வர்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய முதல்வர் எதிர்கட்சி தலைவரை பார்த்து பொள்ளாச்சி வழக்குக்கு மட்டும்தான் வெட்கி தலையை குனியணும்னு சொன்னாரு. ஆனா எதிர்கட்சி தலைவர் நம்முடைய முதல்வரை பார்த்து பல விஷயங்களுக்கு நம்முடைய முதல்வர் வெட்கி தலையை குனியணும்னு சொல்றாரு. நம்முடைய முதல்வர் வாண்டடா போய் மாட்டிக்கிட்டாரோன்னு தோணுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.